உங்களுக்கு ஹாரம் கிடைச்சதா இல்லையா? மகாராஜா, நான் ஹாரத்தை அந்த மேல இருக்கிற மூலையில தான் வச்சேன்.
எந்த மூலையும் நான் விடாம தேடிட்டேன். மூளையோட மூளையையும் தேடி பார்த்துட்டேன். ஆனா உன்னுடைய ஆரம் எங்கேயுமே கிடைக்கல. சின்ன மகாராணி, இந்த வேலையை உன்னுடைய பணிப்பெண்களை வச்சு செஞ்சிருக்கலாமே, என்ன ஏன் கூப்பிட்ட?
அது எனக்கு தெரியாதா மகாராஜா? ஆனா எனக்காக பணிவிட செய்யறதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே.
அந்த மாதிரி நான் எப்ப சொன்னேன்?
மகாராஜா, சில விஷயங்களை சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா உங்க கண்கள்ல என் மேல இருக்கிற காதல் நல்லா தெரியுது. அதை நீங்க மறைக்க நினைச்சாலும் முடியாது.
அது என்னவோ உண்மைதான்.
ஐயோ, இப்பதான் ஞாபகம் வந்தது. நான் ஹாரத்தை அங்க வைக்கவே இல்ல. குளிக்கும் போது அந்த அறையிலேயே நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இரு
கவலைப்படாதீங்க, உடனே வந்துடுறேன்.
சின்ன மகாராணி, இங்க இருந்து கீழே இறங்க எனக்கு உதவி செஞ்சுட்டு போ.
அமைதியா இருங்க மகாராஜா.
என்ன மகாராஜா, காதல்ல கஷ்டம் இருக்கிறது சகஜம்தான், அப்படிதானே?
காதல்ல கஷ்டம் இல்லாம இருக்குமா? உன்னுடைய காதல்லையும் தான் இருக்கு. அதாவது நீ என்னுடைய சிம்மாசனத்தையே திருப்பி போடலையா? அதுல உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்னு தெரியல. ஆனா மத்தவங்களோட நிம்மதி கெட்டு போச்சுல்ல?
அதுவா, அது சீக்கிரமே சரியாயிடும் மகாராஜா.
எப்படி சரியாகும்?
அத பண்டிதர் ராமகிருஷ்ணா சீக்கிரம் சரி பண்ணிடுவாரு.
அப்படியா? பண்டிதன் ராமகிருஷ்ணன் மேல இவ்ளோ நம்பிக்கையா?
ஏன் உங்களுக்கு இல்லையா? நீங்க உங்களோட மீச பிரச்சனைக்கு கூட அவர்கிட்ட தானே போவீங்க.
ஆ, ஆனா இந்த விஷயத்துல நீ கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கணும். பண்டிதன் ராமகிருஷ்ணன் ஒரு சாதாரண மனுஷன் தானே, கடவுள் ஒண்ணும் இல்லையே. ஒருவேளை அவனும் மீள முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு இல்லையா?
சாத்தியமே இல்ல. பண்டிதர் ராமகிருஷ்ணா இருந்தா பிரச்சனையே வராது. அவர்கிட்ட கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கும்.
எல்லா பிரச்சனைக்கும் தீர்வா என்னால ஏத்துக்க முடியாது.
என்கிட்ட சவால் விடுறீங்களா?
சவாலை ஏத்துக்கிறேன். நிச்சயமா பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரலாம், நிச்சயம் வரும். அந்த பிரச்சனையிலிருந்து அவனால மீண்டு வரவே முடியாது.
சாரதா,
இன்னைக்கு நான் உங்களுக்கு பிடிச்ச குழம்பு பண்ணிருக்கேங்க.
நிஜமாவா? இது என்ன புதுசா இருக்கு?
புதுசு இல்ல, பாவக்கா.
என்னது? எனக்கு பாவக்காய் பிடிக்கும் நான் எப்ப சொல்லிருக்கேன்? நீ ஏன் கற்பனை பண்ணிக்கிட்டா எப்படி? கசப்பு என் தொண்டைக்குள்ள கொஞ்சம் கூட இறங்காது தெரியுமா?
நீங்க சொன்னதை நீங்களே மறந்துட்டீங்க போல இருக்கு. ஒரு மனுஷன் ரொம்ப பசியோட இருக்கும்போது அவனுக்கு பாவக்காய் கூட தேவாமிர்தம் மாதிரி இருக்கும்னு சொல்லிருக்கீங்கல்ல. இப்போ நீங்களும் பசியோட இருக்கும்போது இந்த பாவக்காய் குழம்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வேணும் வேணும்னு கேப்பீங்க பாருங்களேன்.
ம், ரொம்ப தான் புத்திசாலி.
சரி எடுத்துக்கோங்க.
என்னத்த?
இதை நீங்க உடனே எடுத்துட்டு போங்கங்க.
என்ன என்ன நான் கட்டிக்கிட்டு வந்ததுதான் பெரிய தலைவலியா இருக்குன்னா என்ன பெத்தது இன்னும் பெரிய தலைவலியா இருக்கு. என்னம்மா ஏதாவது கனவு கண்டியா?
வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
என்னது கனவுலையா?
கனவுல காண போறவரு வரப்போறாராம். அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க மங்கள சத்யாவா கூப்பிட்டு இருக்காங்களா?
என்னவா?
மங்கள சத்யாங்க அரசு காவல்காரர். அவர் எந்த ஒரு கனவு கண்டாலும் நிச்சயமா பளிச்சிடுமா. இதுதான் ஊர் அறிஞ்ச விஷயமாச்சேங்க.
ஆ உண்மைதான், நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அவரை எதுக்காக எப்ப கூப்பிட்டீங்க? ஐயோ, அம்மாக்குள்ள ஏதோ சின்ன குழந்தையோட ஆவி பூந்துருச்சு போல இருக்கே, இந்த ஆட்டம் போடுறாங்க.
உங்களுக்கு எதுவுமே புரியாதுங்க.
என்ன?
அம்மாக்கு பேர வேணுமா?
எனக்கும் தம்பி பாப்பா வேணும். நான் அவளை தூக்கி வச்சு விளையாடுவேன்.
ஓஹோ, தலப்பா கட்டு தலைனுக்கு அது ஒண்ணுதான் குறைச்சல். இங்க வாடா ராஜா, இங்க வா. அடிச்சேன்னு வச்சுக்க. அப்படியே உங்க நாடகத்தெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. அரசவைக்கு நேரத்துக்கு போய் சேரலன்னா மகாராஜா என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாரு. எனக்குன்னு ஒரு உத்தியோகம் இல்லாம வருங்கால குழந்தைகளை எப்படி வளர்க்க முடியும்? குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டா மட்டும் பத்துமா என்ன?
முட்டாள் அப்படின்னு நான் சொல்லல, அம்மா தான் சொன்னாங்க. முட்டாள், நீ எனக்கு கத்து கொடுக்கறியா? எப்ப நீ தர்பாருக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையோட தான் திரும்பி வருவ. அதனாலதான் மங்களி சத்யாவை இங்க வர சொன்னேன். அவர் வந்து சரியா கணிச்சு சொல்லுவாரு குழந்தை எப்ப வரும்னு. அவரோட பேசினதுக்கு அப்புறம் நீங்க தர்பாருக்கு போலாம்.
சாரதா அம்மா, நான் சொல்றத ஒரு நிமிஷம். அம்மா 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 அம்மா. ஐயோ,
மொத்தமா சரிச்சிடுவா.
ஏதாவது இருந்தா தானே.
அம்மா வணக்கம். நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன். பாத்தீங்களா?
அம்மா, நீங்க முதல்ல இங்க வந்து உட்காருங்கன்றாங்க.
மொத்தமா சரிச்சிடுவேன். சொல்லுங்கம்மா, யாருடைய தாடியை எடுக்கணும்னு? இவருக்கா? இவர் ஏற்கனவே முழு முழுன்னு தானே இருக்கிறாரு.
ஏ
அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் சுத்தமா முளைக்கவே இல்லையே. அப்புறம் இவனை பார்த்தா இப்போதைக்கு முளைக்காது. நான் இப்ப எதை சரிக்கிறதுமா?
சிரைக்கிற கதையெல்லாம் இருக்கட்டும், அம்மாவுக்கு பேரம் வேணுமாங்க. அது எப்ப நடக்கும்னு உங்களுக்கு தான் தெரியுங்கிறாங்க.
எனது நானா? எப்படி?
அதாவது ஐயா, உங்களுக்கு மறுபடியும் எப்ப கனவு வரும்னு கேட்க தான் கூப்பிட்டுருக்காங்க. அது மூலமா எங்க வீட்டுக்கு எப்ப குழந்தை பாக்கியம் வரும்னு கேக்குறாங்க.
அம்மா, எனக்கு எந்த ஒரு கனவு வந்தாலும் அது நிஜமா பளிச்சிடும். ஆனா அதை என்னால கட்டுப்படுத்த முடியாதேம்மா. அது எப்ப வரும் எப்படி வரும்னு எனக்கே தெரியாது.
ம்.
ஆனா ஒரு விஷயம்மா, கனவு எப்ப வேணாலும் வரலாம், எது வேணாலும் வரலாம். ஆ, ஆனா என்னால நிச்சயமா சொல்ல முடியாதும்மா.
ஐயோ, இதுக்குதானே ரொம்ப நேரமா கஷ்டப்படுறீங்க. இந்தாங்க. ம். நீங்க ஒன்னும் ஜோதிடர் கிடையாதுன்னு இவ்வளவு நேரமா நான் புரிய வைக்க தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. இருந்தாலும் எங்களை பத்தி ஏதாவது கனவு வந்துச்சுன்னு சொன்னா தயவு செஞ்சு சொல்லிடுங்க, சரிங்களாங்க?
சரி, ஏதாவது கனவு வந்தா நிச்சயமா வந்து சொல்றேன், சரியா?
ஆ ஆ ஆஹோ ஓ
மொத்தமா சரிச்சிருவேன்.
ஆ அப்புறம் அப்புறம் பாத்துக்கலாம், போயிட்டு வாங்க. அம்மா, நம்ம வீட்டுக்கு எப்ப குழந்தை வரும்னு எழுதியிருக்கோ அப்ப தானா வருமா. இப்ப எனக்கு ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு, நான் அரசவைக்கு கிளம்புறேன், அப்புறம் பார்க்கலாம். ம்.
எடுத்துக்கோங்க உங்க சாப்பாடு கூட எடுத்துக்கிட்டு தர்பாருக்கு கிளம்புங்க.
என்னத்த? சரி கிளம்புறேன். பாவக்காய் குழம்புக்கு எவ்வளோ கோவம் பாரு. இதை சாப்பிட்டா என்ன ஆக போதும்? ம், வாசனையே கொடூரமா இருக்கே.
குருதேவா, அங்க பாருங்களேன், அந்த துஷ்ட சேவகன் அந்த பண்டிதனோட ஆசனத்தை எப்படி தொடக்கிறானே.
உங்க ஆசனத்தை மட்டும் இல்ல, உங்களை தொடக்கிறதுக்கும் உங்களை கேள்வி கேட்கறதுக்கும் யாரும் இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
ம்,
குருதேவா, இந்த மாதிரியே போய்கிட்டு இருந்தா அப்புறம் அந்த கெட்ட நாளும் வந்துரும்.
என்ன
அதுக்கு
இதானே என்ன தர்பார்ல இருந்து விரட்டி விட்டுருவாங்கல்ல? அதோட நான் சன்னியாசம் ஏத்துக்கிட்டு காசி ராமேஸ்வரனும் போக வேண்டியதான் இல்லையா? நீங்க எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வருகிறார்.
மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண தேவராயர்
வாழ்க!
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 பண்டிதன் ராமகிருஷ்ணன்.
மகாராஜா, பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது வீண் செயல். அவனுக்கு தான் நேரத்தை பத்தின மதிப்பே தெரிய மாட்டேங்குதே. தினமும் இப்படித்தான் நடந்துக்கிறான். மகாராஜா, பண்டிதன் ராமகிருஷ்ணன் தினமும் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தர்பாருக்கு தாமதமா தான் வந்துகிட்டு இருக்கான்.
அப்படி இருக்காது ஆச்சாரியாரே. ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணன் ஏதாவது சிக்கலான சூழ்நிலையில மாட்டிருக்கலாம் இல்லையா? இப்ப வந்துகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
கொஞ்சம் தைரியமா இருங்க ஆச்சாரியாரே.
ம்.
ராஜ தர்பார் வேலையை விட வேற ஏதாவது முக்கியமான வேலை இருக்க முடியுமா என்ன? சொல்லுங்க மகாராஜா. நாம அரசு நடவடிக்கைகளை ஆரம்பிக்கிறது நல்லதுன்னு தோணுது.
இல்ல குருதேவா, அது சாத்தியமில்ல. பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு எச்சரிக்கை வழங்கப்படும். ஒருவேளை அவன் இதுக்கு அப்புறமும் தர்பாருக்கு தாமதமா வந்தான்னா அவனை உள்ள அனுமதிக்க கூடாது.
அப்புறம் மகாராஜா, உங்களை காக்க வச்சதுக்காக அவனுக்கு தண்டனைய நிச்சயமா கொடுத்தே ஆகணும்.
வணக்கம் மகாராஜா.
நல்வரவு, நல்வரவு பண்டிதன் ராமகிருஷ்ணன் அவர்களே, நல்வரவு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, தாமதமா வந்ததுக்கு காரணம் என்ன?
என்னை மன்னிக்கணும் அரசே, உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த நாடால தடங்கள் ஏற்படலாம், சிறுவர்களால தடங்கள் உருவாகும், பெண்களாலையும் ஏற்படும். அதே மாதிரி என்னோட வீட்டுல என் அம்மாவால ஒரு தடங்கள்.
சொல்றத தெளிவா புரியுற மாதிரி சொல்லு ராமகிருஷ்ணா.
நான் என்னன்னு சொல்லுவேன் மகாராஜா, என் அம்மா ஒரு விஷயத்தை பிடிச்சாங்கன்னா அவ்வளவு சுலபத்துல விட மாட்டாங்க. இன்னைக்கு குழந்தை வேணும்னு பயங்கரமா அடம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
குழந்தையா? சிவ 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 சிவா, கொஞ்சமாவது வெக்கம் இருக்க வேண்டாம். என்ன கொடுமை இது? இவங்க அம்மாவுக்கு இந்த வயசுல குழந்தை வேணுமா? என்ன யாரையாவது கடத்த போறீங்களா?
ஏ இல்ல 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 ஆச்சாரியரே, என்ன பேசுறீங்க நீங்க? சிவ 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 சிவா, அவங்களுக்கு குழந்தை வேணும்னா பேரன் வேணும்னு கேக்குறாங்க. அதாவது எனக்கு குழந்தை.
பேரனா? அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, உங்க அம்மாவோட ஆசை ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா மகாராஜா, நீங்களே யோசிச்சு சொல்லுங்க. இப்ப குழந்தை ஒண்ணும் அப்படியே ஆகாயத்துல இருந்து இறங்கி வந்துடாதுல்ல? ஆமா மகாராஜா, இதுக்காக மங்களி சத்தையாவை வீட்டுக்கே வர வச்சுட்டாங்க. இப்ப எங்க வீட்டுக்கு எப்ப குழந்தை வரும்னு அந்த ஆளுதான் சொல்ல போறாராமா. அவர் கனவு கண்டு அப்புறமா சொல்லுவாரு.
நானும் மங்களி சத்யாவை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அவரு எந்த கனவு கண்டாலும் அது நனவாகும் சொல்றாங்க.
ஆனா மகாராஜா, அது தற்செயலான ஒரு விஷயமா கூட இருக்கலாம் இல்லையா? அப்படி நடக்கிறதுக்கு எங்க வாய்ப்பு இருக்கு?
பாத்தீங்களா மகாராஜா, உளறான் பாத்தீங்களா? இவன் எப்பவுமே இப்படித்தான், எல்லாத்தையுமே சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்க வேண்டியது. உனக்கு என்ன மாதிரி விசாலமான மனசு இருக்கணும், பெருந்தன்மையான மனசு இருக்கணும். ஒருவேளை இப்படியும் இருக்கலாம் இல்லையா? மங்கிலி சத்தையாவுக்கு பூர்வ ஜென்ம பலன் கிடைச்சிருக்கலாம், பெரிய வரம் கிடைச்சிருக்கலாம். அதனாலதான் அவங்களுக்கு வர கனவெல்லாம் பலிக்குது போல இருக்கு.
ஆ ஆமா ஆச்சாரியரே, நீங்க சொல்றது சரிதான். நீங்களே ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் அதை மறுக்கிறதுக்கோ நிராகரிச்சு பேசுறதுக்கோ எங்களுக்கு உரிமை இருக்கா?
நான் என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, அடுத்த தடவை நான் மங்களி சத்தையாவை சந்திக்கும் போது அவரோட கனவை பத்தி கேட்க போறேன்.
டே மணி,
சொல்லுங்க குருஜி.
உடனடியா போய் மங்கிலி சத்தையாவை நான் என் வீட்டுக்கு வர சொன்னேன்னு சொல்லு.
சரிங்க குருதேவா. ம்.
எப்படியும் என்கிட்ட மாட்டிப்பான் பண்டிதர் ராமகிருஷ்ணன். இனி இவனுக்கு நடக்க போற விளைவுகளை இவன் கனவுல கூட யோசிச்சு பார்த்திருக்க மாட்டான்.
வணக்கம் குருதேவா.
வந்துட்டியா மங்கிலி சத்தையா?
என்ன எதுக்காக வர சொன்னீங்க குருதேவா? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்திருந்தா இப்பவே அதை சரிச்சு எடுத்துடுறேன்.
நேத்து ராத்திரி நான் கைலாய மலைக்கு போயிருந்தேன், பகவான் சிவன் கூட பேசுறதுக்காக.
கண்டிப்பா இந்த கிழவன் கனவுல தான் போயிருப்பான்.
நேத்து ராத்திரி இவன் நல்லா கொரட்டை விட்டு தூக்கிக்கிட்டு இருந்தா, அதை நான் பார்த்தேன். ஆனா எவ்வளவு அம்மா கைலாய மலைக்கு போயிருந்தாரு.
வாங்கிட்டியா? ஆமா ஆமா ஆமா.
நான் எம்பெருமான் சிவன் கிட்ட அவரோட பக்தர்களை பத்தி கூட பேசினேன், உன்னை பத்தியும் பேசினேன். உன் மேல அவர் ரொம்ப கோபமா இருக்கார் தெரியுமா? நீ அதிகமான பாவங்களை பண்ணியிருக்க அப்படின்னு எம்பெருமான் சிவன் சொன்னார்.
சரிச்சு எடுத்துடுறேன்.
முட்டாள், எம்பெருமான் சிவன் விஷயத்துல இப்படியெல்லாம் பேசுவாங்களா?
இல்ல இல்ல குருஜி, நான் பண்ண பாவங்களை சரிச்சு எடுத்துடுறேன்னு சொன்னேன்.
ஒரு பிரயோஜனமும் இல்ல. நீ மத்தவங்க எல்லாரையும் உனக்கு வர கனவு பலிக்குதுன்னு சொல்லி முட்டாளாக்கிட்டு இருக்க.
இல்ல குருதேவா, எனக்கு என்ன கனவு வருதோ அதை மட்டும்தான் மத்தவங்க கிட்ட சொல்லுவேன். நான் வேற எந்த பாவமும் செய்யல குருதேவா.
ஆனா நீ பண்ண மத்த பாவங்களுக்காக கண்டிப்பா பிராயச்சித்தம் பண்ணியே ஆகணும்.
என்ன பண்ணணும் குருதேவா?
ரொம்ப அவசரப்படாத. இதோ இங்க ஒரு ஆசனம் இருக்குல்ல, இது மேல ஏறி நில்லு.
நான் என்ன சின்ன குழந்தையா?
ம்
இது என்ன பிராயச்சித்தம் குருதேவா?
ம்
ஏய் அற்ப பிராணியே, நீ எங்க குருதேவரையே எதிர்த்து பேசுறியா?
உனக்கு எங்க குருதேவா மேல நம்பிக்கை இல்லையா? குருஜி, இவன் ரொம்ப பேசுறான், உடனே இவனுக்கு ஏதாவது ஒரு தண்டனைய கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம் குருதேவா, நீங்க சொல்றத அப்படியே செய்யறேன்.
ஏறி நில்லு. ம்
ஆ, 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 ஆ.
நான் என்ன பண்ணணும் குருதேவா?
ஒன்னும் இல்ல, ஒரு சின்ன வேலை தான். உனக்கு ஒரு கனவு வந்திருக்கு.
எனக்கு வரலையே குருதேவா, வரவே இல்லை.
வந்திருக்கு. அரச குடும்பத்தை பத்தி கனவு கண்டிருக்க.
அப்படி எதுவும் வரவே இல்லை, என்ன நம்புங்க குருதேவா.
ஒருவேளை வரலன்னா வரப்போகுதுன்னு நினைச்சுக்க.
குருதேவா, எனக்கு எப்ப என்ன மாதிரி கனவு வரும்னு யாருக்குமே தெரியாது. அது எனக்கே சரியா தெரியாது. அது ரொம்ப கஷ்டம் குருதேவா, சாத்தியமே இல்லை. தயவு செஞ்சு என்ன நம்புங்க குருதேவா, என்னை விட்டுடுங்க குருதேவா.
உனக்கு கனவு வரணுங்கிறது என் கட்டளை, கண்டிப்பா வந்தாகணும்.
குருதேவா, இன்னும் இதுக்கு மேல எவ்வளவு நேரம் நிக்கணும் குருதேவா?
ம், உனக்கு நான் சொல்ற மாதிரி கனவு வருங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒத்துக்க போறியா இல்லையா?
ஒத்துக்கிறேன் குருதேவா, என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க. எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. நீங்க எப்படி செய்ய சொல்றீங்களோ அப்படியே நான் செய்யறேன் குருதேவா. என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க குருதேவா, என்ன மன்னிச்சிருங்க. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
எந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னு நான் உனக்கு சொல்றேன். அதே கனவை நீ நாளைக்கு மகாராஜா முன்னாடி சொல்லியே ஆகணும். என்ன புரிஞ்சுதா? இல்ல மறுபடியும் இது மேல ஏறி நிக்க போறியா?
எனக்கு புரியுது குருதேவா, நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்யறேன். உங்களை பகைச்சுக்கிட்டு யாராவது இந்த ஊர்ல வாழ முடியுமா?
எந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னு நான் உனக்கு சொல்றேன். அதே கனவை நீ நாளைக்கு மகாராஜா முன்னாடி சொல்லியே ஆகணும்.
மங்களி சத்தையா, உனக்கு என்ன ஆச்சு? உன்னுடைய கைகள் ஏன் நடுங்குது?
அது அது அதை வந்து சுத்தப்படுத்திடுறேன்.
மங்களி, எனக்கு எல்லாமே தெரியும். நீ என்ன நினைச்ச? எனக்கு எதுவும் தெரியாதுன்னா? இதுக்கு முன்னாடி இவ்வளவு மோசமா நீ உடம்பு பிடிச்சு விட்டதே இல்லை. உன்னுடைய ஒத்தடத்தால என் களைப்பு குறையல, அதுக்கு பதிலா அதிகமாயிடுச்சு. எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க மங்களி? ஆ, உனக்கு என்ன பிரச்சனை மங்களி?
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. என்ன உயிரோட விட்டுடுவேன்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன்.
பயப்படாம சொல்லு. நீ என்ன சொல்ல விரும்புற?
நேத்து ராத்திரி எனக்கு மறுபடியும் ஒரு கனவு வந்தது மகாராஜா.
உனக்கு வர கனவெல்லாம் பலிக்கும்ல?
ஆமா ஆமா மகாராஜா.
அப்படின்னா என்ன கனவு கண்டன்னு சொல்லு.
மகாராஜா, இந்த முறை கனவு உங்களுக்கு சம்பந்தப்பட்டது. நேத்து ராத்திரி என்னுடைய கனவுல சாட்சாத் மதிப்புக்குரிய உங்களுடைய தந்தையாரே வந்தாரு மகாராஜா. சத்தியமா என்னுடைய கனவுல வந்தாரு மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா இருந்தா பிரச்சனையே வராது. அவர்கிட்ட கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கும்.
இப்ப பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு அக்னி பரீட்சை ஆரம்பிக்க போகுது.